Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.
வணக்கம். எங்கள் பள்ளி வந்து கோடம்பாக்கத்தில் ரங்கராஜபுரத்தில் உள்ளது சென்னை உயர்நிலைப் பள்ளி. நாங்கள் வந்து இந்த ஆண்டு வந்து 100% தேர்ச்சி பெற்றிருக்கோம். அது எங்களுக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. இதற்கு நான் எங்களுடைய பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனெனில் அவர்கள் எங்களை நன்றாக ஊக்கப்படுத்தியதால் தான் எங்களால் இந்த அளவுக்கு வந்து தேர்ச்சி சதவீதம் எடுக்க முடிந்தது. மேலும் எங்கள் பள்ளி மாணவி கீர்த்தனா என்ற மாணவி வந்து கீர்த்தனா என்ற மாணவி 500க்கு 488 மதிப்பெண் பெற்றிருக்கிறார். தமிழில் 98%, ஆங்கிலத்தில் 95, அறிவியல் 100க்கு 100, கணக்கு பாடத்திலும் 100க்கு 100, சோஷியல் சயின்ஸில் 100க்கு 95 மதிப்பெண்ணும் பெற்றிருக்கிறார். இது எங்களுக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. மேலும் எங்கள் பள்ளியில் வந்து மொத்தம் 48 மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதில் 16 மாணவர்கள் 400க்கு மேல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். அதுவும் எங்களுக்கு கூடுதலாக சந்தோஷமாக இருக்கிறது. இதற்கு எல்லாம் காரணம் வந்து எங்களை ஊக்கப்படுத்தியதால் எங்களுடைய பெருநகர சென்னை மாநகராட்சியில் வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் வந்து மாலை நேரத்தில் வந்து அந்த சுண்டல் வழங்குகிறார்கள். அது மிக மிக பயனுள்ளதாக இருக்கிறது. ஏனெனில் அதாவது மாணவர்கள் வந்து மத்தியானம் 12:30 மணிக்கு மதிய வேளை உணவு சாப்பிடுவார்கள். பிறகு மாலை வகுப்பு என்பது வந்து 6 மணி வரைக்கும் எங்கள் பள்ளியில் நடக்கும். சில நேரம் 6 மணி, சில நேரங்களில் 7 மணி வரையும் நடக்கும். அதற்கு வந்து இந்த சுண்டல் வந்து மிகவும் வந்து உதவியாக இருந்தது. ஒரு எனர்ஜி இல்லைன்னா அவங்களால படிக்க முடியாது. ஸோ அந்த சுண்டல் வந்து அவங்களுக்கு நல்ல எனர்ஜி கொடுக்கறதால அதுக்கு நான் அவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வந்து நான் அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி மாணவர்களும் வந்து நன்றாக ஒத்துழைத்தார்கள். ஆசிரியர்களும் நன்றாக, அதாவது ஆசிரியர்கள் பொறுத்த வரைக்கும் எங்கள் பள்ளியில் வந்து எப்போவுமே அவங்களுடைய சொந்த குழந்தையாக தான் பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம பள்ளியை பொறுத்த வரைக்கும் எல்லா பேரண்ட்ஸும் வேலைக்கு போவாங்க, காலையில் விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு நேரம் இருக்காது. நம்ம தான் அவங்கள வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அம்மா போல் நாங்கள் அந்த பிள்ளைங்களை பார்த்துக்குவோம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாவோ எதுனாலும் நாங்களுக்கு வந்து அவங்கள எப்போவுமே கான்டாக்டில் தான் இருப்போம் பேரண்ட்ஸோட. ஒரு நாள் வரலன்னா கூட எதனால் வரல, அவளுக்கு உடம்பு சரியில்லையா, நல்லா கேர் எடுத்து நல்லா பார்த்து, அதனால தான் இந்த மாதிரி வந்து எங்களால் ரிசல்ட்டு கொடுக்க முடிஞ்சுது. பேரண்ட்ஸோட ஒத்துழைப்பு ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் எங்களோட அதாவது எங்களோட இஓ, ஏஓ, மேலும் கமிஷனர் எல்லாருமே எங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து எல்லாருமே எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்தாங்க. ஆல்வேஸ் அவங்களோட Support எங்களுக்கு இருந்ததால் எங்களை நல்லா உற்சாகப்படுத்துவாங்க. எப்போவுமே எங்கள் பள்ளிக்கு வந்து அவங்க உற்சாகப்படுத்துவாங்க, மாணவர்களே உற்சாகப்படுத்துவாங்க. அதே மாதிரி மாணவர்கள் உயர்கல்வி படிக்கிறதுக்கும் எங்கள் சென்னை மாநகராட்சியில் வந்து நல்ல வந்து உதவித்தொகை வழங்குவார்கள், ஊக்கத்தொகையும் வழங்குவார்கள். இப்பொழுது அந்த மாணவர்கள் 2 பேர் 100% தேர்ச்சி எடுத்து பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வழங்குவார்கள். மேலும் சுற்றுலாவும் அவர்களை அழைத்து செல்வார்கள். இந்த மாதிரி நிறைய மதிப்பெண் பெற்ற மாணவர்களை வந்து செலக்ட் பண்ணி சுற்றுலாவும் அழைத்து செல்வார்கள். இந்த மாதிரி நிறைய வந்து அவர்களுக்கு சலுகைகள் வந்து அவர்களுக்கு கிடைக்கிறது. இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்குது. இது மற்ற பள்ளியில் இந்த மாதிரி எங்களுக்கு சலுகைகள் கிடைக்காது. ஆனால் நம்ம இப்போ சென்னை மாநகராட்சியில் பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு இந்த சலுகைகள் கிடைக்குது. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் வந்து இதே மாதிரி வந்து எல்லா பிள்ளைகளுமே வந்து இங்கே நல்லா படிக்கிறாங்க. எங்கள் பள்ளியை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாருமே வந்து இப்போ பள்ளியை தேடிட்டு வராங்க. இந்த பள்ளியில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா வராங்க அப்படின்னு சொல்லிட்டுறாங்க. அது எங்களுக்கு இன்னும் ரொம்ப உற்சாகமாகவும் இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
லெஜெண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி மே 12 வரை.